கண்ணியமானவர்களே, நம்முடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய, இன்னும் நாம் நினைக்கக்கூடிய பணத்தை நமக்கு பெற்றுத்தரக்கூடிய, இன்னும் நம்மினுடைய பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய நெருக்கடிகளை நீக்கி நமக்கு ரிசுக்கில் அதிகமான விசாலத்தன்மையை ஏற்படுத்தக்கூடிய தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் நபி அவர்கள் ஓதச் சொன்ன ஒரு அற்புதமான திக்ர் ஒன்றை இந்த ஒரு காணொலியில் நாம் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமானவர்களே, தஹஜ்ஜத்துடைய நேரம் என்பது எப்படிப்பட்ட ஒரு நேரம்? அல்லாஹ் அடியார்களை அழைக்கக்கூடிய நேரம். இந்த ஒரு நேரத்தில் துஆ கேட்பவர் யாராவது இருக்கிறீங்களா? உங்களுடைய துஆவை நான் கபூலாக்குறேன். தேவையுடையவர்கள் இருக்கிறீங்களா? உங்களுடைய தேவைகளை சொல்லுங்க, நான் நிறைவேற்றி தர்றேன். பணம் பிரச்சனையில் இருப்பவர் இருக்கிறீங்களா? உங்க பண நெருக்கடிகளை என்கிட்ட சொல்லுங்க, உங்க நெருக்கடிகளை நீக்கி தர்றேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்லக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு நேரம். இப்போ உதாரணத்திற்கு நம்ம ஒரு விஷயம் சொல்லுவோம். இப்போ ஒரு ஷாப் ஒருத்தவங்க வச்சுருக்காங்க, ஒரு கடை வச்சுருக்காங்க. இந்த கடையில் இந்த நேரத்தில் வந்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ நாம் என்ன பண்ணுவோம்? அந்த நேரத்திற்கு முன்பாகவே அந்த கடையினுடைய வாசலில் போய் நம்ம நின்றுவோம். ஏன்னா ஃப்ரீயாக கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி எடுத்துக்கொள்வோம். நிரந்தரம் அல்லாத அழிந்து போகக்கூடிய பொருளுக்கே நம்ம இவ்வளவு எஃபோர்ட் போடும்போது அழியாத நிலையில்லாத அல்லாஹ் நம்மளை பார்த்து இந்த நேரத்தில் நான் தர்றேன் அப்படின்னு நம்மள்கிட்ட சொல்லக்கூடிய நேரத்தில் நாம் அல்லாஹ்ட்ட போய் கேட்பது கிடையாது. ஆக கண்ணியமானவர்களே, அப்படிப்பட்ட நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்டு அல்லாஹ்விடத்தில் பெற்றுக்கொண்ட ஒரு அற்புதமான திக்ர் தான் இந்த தஹஜ்ஜுடைய நேரத்தில் நம் அல்லாஹ்விடத்தில் என்ன தேவைகளை கேட்டாலும் அதை அல்லாஹ் தஆலா கொடுத்துட்றான். இந்த தஹஜ்ஜுடைய நேரம் என்றாலே ஒரு பரக்கத். அதை விட இந்த தஹஜ்ஜுடைய நேரத்தில் எழுந்து வரக்கூடிய அந்த அடியாரை பார்த்து அல்லாஹு தஆலா சந்தோஷப்படுறானா. எப்படி சந்தோஷப்படுறான் அப்படின்னா, ஒரு குழந்தை இருக்காங்க அவங்களுக்கு, அந்த குழந்தை துளைந்து போயிட்டாங்க. துளைந்து போய் ரொம்ப நாள் ஆகுது, வருடங்கள் ஆகுது, ஒரு 5 வருடங்கள் 6 வருடங்கள் ஆகுது. 6 வருடங்கள் கழித்து அந்த குழந்தையை எங்கேயாவது நீங்கள் பார்க்குறீங்க, யாராவது வீட்லேயோ அல்லது ரோட்லேயோ எங்கேயாவது பார்க்குறீங்க. பார்க்கும்போது உங்களுக்கு எவ்வளோ ஒரு மனமகிழ்ச்சி சந்தோஷம் ஏற்படுமோ, எவ்வளோ ஹாப்பியாக இருப்பீங்களோ, அது போன்று அல்லாஹ் தாலா ஹாப்பி ஆகிறானா, சந்தோஷப்படுறானா. இங்கே பாரு, தன்னுடைய தூக்கத்தை தொலைச்சிட்டு, தன்னுடைய வேலைகளை தொலைச்சிட்டு, தன்னுடைய டயர்டு, தன்னுடைய உடம்பினுடைய வலியை தொலைச்சிட்டு எனக்காக வேண்டி நான் தருவேன் அப்படிங்கிற நம்பிக்கையில் என் அடியான் வந்து என்கிட்ட கேட்குறானே, என் அடியான் வந்து கேட்குறாளே அப்படின்னு அல்லாஹ் தாலா சந்தோஷத்தோடு அந்த அடியான் என்ன கேட்குறானோ அதை அப்படியே கொடுத்துருங்க. அது எவ்வளவு பெரியதாக இருக்கட்டும், அந்த அடியான் எனக்காக வேண்டி எழுந்து வந்தான்ல, ஒழு செஞ்சுட்டு அல்லது குளிச்சுட்டு நல்ல ஆடை அணிந்து எனக்காக வேண்டி வந்து உக்காந்தான்ல, அதை விட இந்த உலகத்தில் பெருசு எதுவுமே கிடையாது.
எதை கேட்குறானோ அதை அப்படியே கொடுத்துருங்க அப்படின்னு அல்லாஹ் தாலா மலக்குமார்கள்ட்ட கட்டளையிடப்படக்கூடிய அல்லாஹ்விற்கு ரொம்பவும் விருப்பமான ஒரு நேரம் இந்த தஹஜ்ஜுடைய நேரம். இன்னும் நபி அவங்க சொன்னாங்க, நபி அவங்க எங்கே போகிறதாக இருந்தாலும், நபி அவங்க என்ன செயல் செய்கிறதா இருந்தாலும், நபி அவங்க யார்கிட்ட போய் என்ன பேச்சுவார்த்தை நடத்தினாலும் நபி அவங்க தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் அல்லாஹ்விடத்தில் முறையிட்டுட்டு தான் போவாங்க அப்படின்னு பல ஹதீஸ்கள் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. ஆக கண்ணியமானவர்களே, அப்படிப்பட்ட தஹஜ்ஜத்தில் நம்ம அல்லாட்ட நமக்கு இருக்கக்கூடிய தேவைகள், நமக்கு இருக்கக்கூடிய ஆசைகள், நமக்கு இருக்கக்கூடிய பண நெருக்கடிகள், நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள், நமக்கு இருக்கக்கூடிய நோய்கள், இன்னும் நமக்கு பிடித்த ஒரு மனிதனுடைய அன்பு, இப்படி எதெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணுறீங்களோ, எதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கலையோ அது அனைத்தையும் தஹஜ்ஜுடைய நேரத்தில் கேட்டு பாருங்கள். அல்லாஹ் தாலா அதை மறுக்கவே மாட்டான். இன்னும் சொல்லுவாங்க, 40 நாள் யார் ஒருவர் தஹஜ்ஜுடைய தொழுகை தொழுகிறாரோ அவர் வெற்றி பெற்று விட்டார் அப்படின்னு சொன்னாங்க. 40 நாள் ஒரு மனிதன் தஹஜ்ஜத் தொழுதுட்டான் அப்படின்னா அதற்கு 41வது நாளுக்கு அப்புறம் அந்த மனிதன் என்ன கேட்டாலும் சும்மா வாயில் அப்படி சொல்கிறாரு, அல்லா இதை தாடால அப்படின்னு அவர் எங்கே நின்று கேட்டாலும் அதை அல்லாஹ் நிறைவேற்றி கொடுத்துருவானா. இன்னும் 40 நாள் யார் தஹஜ்ஜத் தொழுகிறாங்களோ அவர்கள் அல்லாஹினுடைய நேசர்களாக மாறிடுறாங்களாம், அல்லாஹினுடைய பிரியர்களாக மாறிடுறாங்களாம். அப்படிப்பட்ட அந்த தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் நாம் சொல்லக்கூடிய ஒரு 3 அமல் இருக்குது. இந்த 3 அமலை மட்டும் நீங்கள் சொன்னீங்கன்னா போதும், மௌத் வரையும் அல்லாஹ் தஆலா உங்களுடைய வாழ்க்கையில் வறுமை என்பதே வராமல் ஆக்கிடுவான். இன்னும் தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் இந்த 3 அமலை யார் செய்கிறாங்களோ, சொந்தமாக வீடு இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு அல்லாஹ் தஆலா சொந்தமான வீட்டை ஏற்படுத்தி தரானா. நிறைய நபர்கள் கணவன் மனைவி நிக்கா ஆகி திருமணமாகி நிறைய நாள் வாடகை வீட்டிலே குடியிருப்பாங்க, சொந்தமாக வீடு இருக்காது. அப்படிப்பட்ட அந்த சொந்தமான வீட்டை அல்லாஹ் ஏற்படுத்தி தர்றானா. அது மட்டுமல்லாமல் இந்த தஹஜ்ஜுடைய நேரத்தில் நம்ம என்ன தேவைகளை கேட்குறோமோ, இப்போ உதாரணத்திற்கு ஒரு பெரிய தேவை இருக்குது. ஒரு பெரிய தேவை அப்படின்னா ஒரு கோடி ரூபாய் ஒரு கடன் இருக்குது அப்படின்னா அந்த 1 கோடி ரூபாய் என்பது பெரிய அமௌண்ட். இந்த பெரிய அமௌண்ட்டெல்லாம் அல்லாஹ் தருவானா நம்ம தஹஜ்ஜத்தில் கேட்டா அப்படின்னு உங்களுக்கு ஒரு யோசனை சிந்தனை வரலாம். ஆனால் கண்டிப்பாக அல்லாஹ் தருவான். நம்பிக்கையோடு நீங்கள் கேட்டு பாருங்கள். ஏன்னா அல்லாஹ் மலக்குமார்கள்ட்ட சொல்கிறானா, என்ன சொல்கிறானா, என்னுடைய அடியான் எனக்காக வேண்டி நான் தருவேன் அப்படிங்கிற நம்பிக்கையோடு தன்னுடைய தூக்கத்தை தொலைச்சிட்டு, தன்னுடைய உடம்பு வலியை தள்ளி வச்சுட்டு, தன்னுடைய சுகத்தை தன்னுடைய இன்பத்தை வச்சுட்டு தள்ளி வச்சுட்டு நான் தருவேன்னு நம்பி எந்திரிச்சு வந்தான்ல, அதை விட அந்த அடியான் கேட்கக்கூடிய ஒன்று பெரிது கிடையாது. அதனால் அந்த அடியான் என்ன கேட்குறானோ அதை கொடுத்துருங்க அப்படின்னு மலக்குமார்கள்ட்ட அல்லாஹ் சொல்லுவான்.
ஆக கண்ணியமானவர்களே, இத்தனை நாள் தஹஜ்ஜத் தொழுகாமல் நாம் இருந்திருப்போம். இனியாவது இன்ஷா அல்லாஹ் தஹஜ்ஜத் தொழுக வேண்டும். அப்படி தஹஜ்ஜத்தில் இந்த 3 திக்ருகள் நம்ம கேட்டுட்டு அல்லாஹ்ட்ட துவா கேட்டோம்னா அல்லாஹ் தஆலா அந்த துவாவை கபூலாக்காமல் இருக்க மாட்டானா. அப்படி கபூலாக்காமல் இருப்பதற்கு அல்லாஹ் வெக்கப்படுறான். ஆக கண்ணியமானவர்களே, அந்த திக்ர் என்ன என்பதை பார்ப்பதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. இன்னும் இன்ஷா அல்லாஹ் இனிமேல் நான் தஹஜ்ஜத் தொழுவேன் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் லைக் பண்ணுங்கள், அதிகமான மக்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படிப்பட்ட அந்த தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் நம்ம ஓதக்கூடிய அந்த 3 அமல், அந்த 3 திக்ர் என்ன அப்படின்னா, முதலாவதாக பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானுர் ரஹீம் யா அர்ஹமர் ராஹிமீன் என்ற இந்த ஒரு திக்ரு 100 விடுத்தம் ஒதிக்கங்க. இரண்டாவதாக யா கனியு யா முகனி என்ற இந்த ஒரு திக்கரை ஒரு 100 விடுத்தம் ஓதிக்கங்க. மூன்றாவதாக யா வஹாபு யா ரஸாக்கு என்ற இந்த ஒரு திக்கரை 100 விடுத்தம் ஓதிக்கங்க. ஆக இந்த 3 திக்கரையும் நீங்கள் ஓதுங்க. எப்படின்னா, யா அர்ஹமர் ராஹிமீன், நீ தான் இரக்கமுள்ளவன் கிருபையாளன் அப்படிங்கிறது அதனுடைய பொருள். யா கனியு யா முகனி, நீ தான் பணக்காரன், நீ தான் தேவையற்றவன், நீ தான் செல்வ சீமாட்டி அப்படிங்கிறது அதனுடைய பொருள். யா வஹாபு யா ரஸாக்கு, யா வஹாபு யா ரஸாக்கு, நீ தான் ரிஸ்க் அளிக்கிறவன், நீ தான் கொடை வள்ளல் அப்படிங்கிறது தான் அதனுடைய பொருள். ஆக கண்ணியமானவர்களே, இன்ஷா அல்லாஹ் தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் எழுந்து உங்களுடைய தேவைகளை கேளுங்க. எனக்காக வேண்டியும் துவா செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் இனி வரக்கூடிய காலங்களிலாவது நாம் நம்மினுடைய தேவைகள் நிறைவேற்றப்பட, நமக்கு சொந்தமாக வீடு கிடைக்க, இன்னும் நமக்கு கடன் பிரச்சனை நீங்க, பொருளாதார நெருக்கடி நீங்க, இன்னும் நம்மளுடைய நோய் நீங்க, இது அனைத்திற்காக வேண்டி இன்ஷா அல்லாஹ் நம்ம இனி வரக்கூடிய காலங்களிலாவது தஹஜ்ஜத் தொழுக வேண்டும் என்ற நிய்யத்து வச்சு தஹஜ்ஜத் தொழுகக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நம்ம அனைவருக்கும் வழங்குவானாக. ஆமீன் என்று துஆ செய்தவனாக இந்த ஒரு காணொலியை முடித்துக் கொள்கிறேன். இந்த காணொலி தாங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.